Music soul podcast. இது உங்கள் உள் மனதின் குரல், இதயத்தில் ஒலிக்கும் இசையின் எதிரொலி. மியூசி சோல் பாட்காஸ்ட் இந்த வலையொலியினுடைய முதல் பதிப்புல இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு பாடல், பேச போற ஒரு பாடல், கேட்க போகிற ஒரு பாடல் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம எல்லாரையும் கடவுளினுடைய குழந்தைகளா மாத்தி கடவுளை நமக்கு தாயாகவும் தந்தையாகவும் மாற்றக்கூடிய ஒரு பாடல். வாங்க இசையோடு பயணிப்போம்.
தெவிட்டாத தாயன்பே இறைவா, என் நிலையான உறவானாய் நீயே. உயிராற்றல் தருகின்ற உணவே உன் விருந்து தரும் எனக்கு மகிழ்வே மகிழ்வே. மலர் சேரும் மணமாக, கொடி சேரும் கிளையாக, மடி சேரும் சேயாக உனை சேருவேன். மலர் சேரும் மணமாக, கொடி சேரும் கிளையாக, மடி சேரும் சேயாக உனை சேருவேன். தெவிட்டாத தாயன்பே இறைவா.
இந்த உலகத்திலேயே தெவிட்டாத அன்புன்னு ஒன்று இருக்குன்னு சொன்னா அது கடவுளினுடைய அன்பு தான். அதனால தான் அதை இந்த பாட்டுல தாயின் அன்பு, தெவிட்டாத தாய் அன்பு அப்படின்னு சொல்ற வார்த்தைகளால குறிப்பிடுறாங்க. நாம இனிப்புகள் சாப்பிட்றோம், தேன் சாப்பிட்ருக்குறோம், ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்குறோம். இது எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா நமக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அது நமக்கு திகட்டிடும். ஆனா திகட்டாத சுவையை கொடுக்கக்கூடிய ஒரே அன்பு என்ன அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல நம்முடைய தாயினுடைய அன்பு தான். நமக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய காலமா இருந்தாலும் சரி, சோகங்கள் தரக்கூடிய காலமாக இருந்தாலும் சரி, நம் தாயினுடைய கைகள் நமது தலையை வருடும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய சோகம் எல்லாம் பாதி முழுசுமே குறைஞ்சிரும். அந்த அளவுக்கு திகட்டாத ஒரே அன்பு தாயினுடைய அன்பு தான். அந்த தாயின் அன்பை போல கடவுளின் அன்பு இருக்கு அப்படிங்கிறது இந்த பாடல்ல குறிப்பிடுது. குறிப்பா இந்த வார்த்தைகளை கவனிங்களேன். மலர் சேரும் மனம், மலரும் மனமும் ஆக்சுவலி வேற வேற கிடையாது, ரெண்டும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. அதுபோலதான் நம்முடைய வாழ்விலையும் கடவுளுடைய அன்பு இருக்கு. அடுத்த அடி கொடி சேரும் கிளை. இந்த கொடி சேரும் கிளை ஒரு மரத்தினுடைய ஒப்புமையா இருந்தாலும் நான் இந்த கொடியை வந்து தொப்புள் கொடி உறவா பார்க்க விரும்புறேன். கடவுள் நம்மோட தொப்புள் கொடி உறவு கொண்டிருக்கிறார். நம்மளை வந்து அறுத்து விட்டுற முடியாது. நீ யாரோ நான் யாரோன்னு கடவுள் விட்டுறது இல்லை. நாம என்னதான் தப்பு செஞ்சு அல்லது கடவுளே நமக்கு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனா கூட கடவுள் என்னை தொடர்ந்து அன்பு செய்கிறார். மடி சேரும் சேயாக உனை தேடினேன். இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் என்னதான் கஷ்டங்கள் இருந்தாலும் கடவுளினுடைய அந்த ஒரு சந்நிதி, அந்த ஒரு இருத்தலை நான் உணரும் பொழுது, கடவுளுடைய அன்பு எனக்கு இருக்கு அப்படிங்கிறத நான் உணரும் பொழுது, ஒரு தாயின் மடியில நான் படுத்து தூங்கும் பொழுது எனக்கு கிடைக்கக்கூடிய சுகத்தை விட பல மடங்கு சுகம் கிடைக்குது அப்படிங்கிறத இந்த வார்த்தைகள் தெளிவுபடுத்துது.
ஆ, பகிர்ந்தளிக்கும் விருந்தினிலே ஒன்றாகினேன், நீ என்னோடு அமர்ந்ததினால் சமமாகினேன். பலியான உனதன்பில் உயர்வாகினேன், உன் பலியான உனதன்பில் உயர்வாகினேன். உன் பலம் தந்து காப்பதினால் வலுவாகினேன். மலர் சேரும் மணமாக, கொடி சேரும் கிளையாக, மடி சேரும் சேயாக உனை சேருவேன். மலர் சேரும் மணமாக, கொடி சேரும் கிளையாக, மடி சேரும் சேயாக உனை சேருவேன். தெவிட்டாத தாயன்பே இறைவா, என் நிலையான உறவானாய் நீயே. உயிராற்றல் தருகின்ற உணவே உன் விருந்து தரும் எனக்கு மகிழ்வே மகிழ்வே. மலர் சேரும் மணமாக, கொடி சேரும் கிளையாக, மடி சேரும் சேயாக உனை சேருவேன். மலர் சேரும் மணமாக, கொடி சேரும் கிளையாக, மடி சேரும் சேயாக உனை சேருவேன். தெவிட்டாத தாயன்பே இறைவா.
இதே போல பல்வேறு சுவை மிகுந்த பாடல்களுடன் இசையுடன் மீண்டும் சந்திப்போம். Music soul podcast.